உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, யானை முகமும் புலி கால்களும் பெண்ணின் மார்பும் உடைய விநாயகர் வியாக்கரபாத விநாயகர் என்று அழைக்கப்படுவார். இவர் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் உள்ள நவகிரக மண்டப தூணிலும் நாகர்கோவில் அழகம்மன் கோவிலிலே உள்ள தூணிலும் காட்சி தருகின்றார். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர தடைகளும் மற்றும் கால தாமதமும் மாறி அவர்களுக்கு இன்பம் அளிக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை மற்றும் பஞ்சாங்க குறிப்பை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பத்தாவது நாள். இன்றைய விசேஷம் ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே வரதராஜர் அலங்கார திருமஞ்சனம், கருட தரிசனம் நன்று, தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி நவமி காலை பத்து நாற்பத்தி ஆறு வரை, பிறகு தசமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை மாலை மூணு இருபத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு மூலம். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை ரோகிணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷராசி மற்றும் ரிஷப ராசி ஆகும்.
யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பொண்ணுக்கு வீங்கி நோய் தோஷம் நீங்க. மருத்துவத்திற்கு புலப்படாத ஒரு நோய் பொண்ணுக்கு வீங்கி நோய். இந்த நோய் எல்லோருக்கும் வருவது இல்லை, ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த தோஷம் இருக்கும். இந்த பொண்ணுக்கு வீங்கி புட்டாளம்மை நோய் ஏன் அடிக்கடி வருகிறது என்று அவரவர் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காட்டி ஆய்வு செய்தால் தெரிய வரும். ஒருவர் ஜாதகத்திலே குரு பகவான் தோஷம் அடைந்திருந்தாலோ நீச்சம் அடைந்திருந்தாலோ அல்லது குரு எட்டில் இருந்தால் அடிக்கடி பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை நோய் வரும். இதனை ஜோதிடரிடம் ஜாதகத்தை காட்டிதான் அறிய வேண்டும் என்பது இல்லை. உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்களே அறியலாம். குரு பகவான் மகர வீட்டில் நீச்சம் அடைந்துள்ளாரா என்று பார்க்க வேண்டும். குரு லக்னத்துக்கு எட்டில் வருவதை நீங்களே அறிந்து கொள்ளலாம். உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை நோய் வந்தால், பெரியவர்களுக்கு வந்தால் இந்த பரிகாரங்களை செய்வதன் வாயிலாக பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை தோஷத்தை நிரந்தரமாக விலக்கலாம். முதலாவது பரிகாரம், குரு பகவானுக்கு உரிய உலோகம் தங்கம். பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை வந்தவர்களுக்கு தங்க சங்கிலியை கழுத்தில் அணிந்தார் பொண்ணுக்கு வீங்கிய தோஷம் போய்விடும். குரு தோஷம் உள்ளவர்கள், குரு நீச்சம் அடைந்தவர்கள், குரு எட்டிலே உள்ளவர்கள் எப்பொழுதும் கழுத்தில் தங்க சங்கிலியை அணிந்து இருந்தால் பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை நோய் வராது. பெண்கள் தங்கம் அணிவதால் தான் அவர்களை பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை தாக்குவதில் ஆண்களுக்கு தான் பெரும்பாலும் இது வருகிறது. இரண்டாவது பரிகாரம், எல்லா தரப்பு மக்களும் கழுத்தில் தங்க தங்க சங்கிலியோடு வாழ்வது சாத்தியமாகாத ஒன்று. இன்றைக்கு தங்கம் அப்படிப்பட்ட விலைக்கு உயர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் வாரம் ஒரு முறையாவது வியாழக்கிழமையிலே கொண்டைக்கடலை உணவிலே சேர்த்து வர வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை வராது. அப்படியும் ஒருவேளை வந்து விட்டால் வேப்பிலை அரைத்து தடவுவதோடு குரு பகவானை வணங்கி நெய் விளக்கு ஏற்றினால் பொண்ணுக்கு வீங்கிய புட்டாளம்மை தோஷம் விலகும். இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி செய்து தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், இப்பொழுது தொடர்ந்து நான்காவது பாவத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு உரிய ஜோதிட அமைப்புகளையும் பார்த்து வருகிறோம். அதற்கு உரிய பலாபலன்களையும் கேட்டு வருகிறோம். சுக்கிரன் நான்கிலே பலம் பெற்று இருக்க கலைத்துறையிலே பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்து விளங்குவீர். சனி பலம் பெற்று இருக்க அரசாங்கத்தில் பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். லக்னத்தில் ராகு பலம் பெற்றிருக்க மனோ தத்துவ படிப்பு வரும். லக்னத்திலே கேது பலம் பெற்றிருக்க அமுனாஷிய துறையிலே ஆற்றல் வரும், ஞானியாய் இருப்பார். செவ்வாய் நான்காம் வீட்டில் தொடர்பு இருந்தால் இன்ஜினியரிங் துறையில் நுழைய முடியும். புதனும் செவ்வாயும் பலம் பெற்றிருக்கும் அமைப்பை கொண்டவர்கள் மருத்துவ துறையில் நுழைய முடியும், இன்ஜினியர் துறையிலும் நுழைய முடியும். செவ்வாய் புதன் சந்திரன் நான்காவது வீட்டிலே பத்தாவது வீட்டிலே இருக்க இன்ஜினியரிங் படிக்க முடியும். சனி ஜாதகத்திலே பலம் பெற்று நான்காம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் சிவில் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்க முடியும். செவ்வாய் பலம் பெற்று அதை சனி பார்க்க எலக்ட்ரானிக் துறையிலே எலக்ட்ரிக்கல் துறையிலே படிக்க முடியும். செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகியோர் கூடி நான்காம் வீட்டிலே பத்தாம் வீட்டு வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க ஏர் கண்டிஷன் துறையிலே படிக்க முடியும். சனி புதன் சுக்கிரன் கூடி பலம் பெற்றிருக்க மெரின் இன்ஜினியரிங் துறையிலே படிக்க முடியும். சனி சூரியன் சுக்கிரன் புதன் கூடி பலம் பெற்றிருக்க கம்ப்யூட்டர் துறையிலே படிக்க முடியும். இவ்விதமாக நான்காவது இடத்திலே, அதாவது சுகஸ்தானம், அடிப்படை கல்விஸ்தானம், மாத்தூர் ஸ்தானம், வாகனஸ்தானம், வீட்டுக்குரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்திலே இந்த கிரக அமைப்புகளால் என்னென்ன வகையிலே படிப்பு வரும் என்பதை நாம் தொடர்ந்து நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு அடுத்த பகுதி. இந்த பகுதி இது கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற பகுதியாக இருக்கிறது. இன்றைய கோச்சார குறிப்பின் தலைப்பு என்னவென்றால் சனி ராகுவின் அபூர்வ சேர்க்கை. இன்னும் பதினைந்து நாட்களிலே ஜாக்பாட்டை அள்ள போகும் ராசி. அது என்ன சனி ராகு சேர்க்கை இன்னும் பதினைந்து நாட்களில் என்று நாம் பார்க்கும் பொழுது, வேத சாஸ்திரத்தின் படி பல கிரகங்கள் பெயர்ச்சிகள் பல ராசிகளின் தாக்கங்களை உருவாக்கும். சனி ஜோதிடத்திலே நீதி பகவானாய் கருதப்படுகின்றார். சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். இந்த நிலையிலே வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள் நுழைகிறார். இந்த இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படும். ராகு மற்றும் சனி சேர்க்கையின் மூலம் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு நன்மையை உண்டாக்கப் போகிறது என்ற உண்மையை இந்த பதிவின் மூலமாய் நீங்கள் பெறலாம். அதில் எந்தெந்த ராசிகள் பலாபலனை அடைகின்றன? முதலிலே mithunam.
மிதுன ராசி பத்தாவது வீட்டிலே சனி ராகு சேர்க்கை நிகழ உள்ளது. நீங்கள் செய்யும் தொழிலில் பல நன்மைகளை பெறுவீர்கள். எந்த வேலையிலும் இருப்பவர்கள் அந்த வேலையிலே சம்பள உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி பல நன்மைகள் உங்களை வந்து சேரும். காதல் மற்றும் தாம்பத்திய வாழ்க்கையிலே அன்பு அதிகரிக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசியின் நான்காவது வீட்டிலே சனி ராகு சேர்க்கை நிகழ உள்ளது. உங்களுக்கு பல வழிகளிலே இருந்து நன்மைகள் வந்து சேரும் வாய்ப்பு அதிகமாய் உள்ளது. மற்றவரிடம் நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பவும் அப்படியே வந்து சேரும். ஆடம்பர வாழ்க்கையுடன் புதிய பொருட்களை வாங்குவீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதுடன் பதவி உயர்வும் கிடைக்கும். அடுத்தது kumbam. கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டிலே சனி ராகு சேர்க்கை நிகழ உள்ளது. உங்கள் வாழ்க்கையிலே பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. உங்கள் கவர்ச்சியான பேச்சால் அனைத்தையும் சாதிப்பீர்கள். வேலை செய்யும் இடத்திலே பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பணத்தின் தேவை உங்களுக்கு அதிகமாய் இருக்கும். நிதி நிலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் அற்புதமான ஒரு படைப்பாகும். ஆறு பகுதிகளை உள்ளடங்கியது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படுகின்ற மாத பலன் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அதுவும் அற்புதமான ஒரு படைப்பு. இவை அனைத்தும் இந்த பதிவிலே நாம் சொல்லுகின்றோம். அதை கேட்டு அதனால் பெறுகின்ற நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி, அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாலை பொழுது ஐந்து முப்பத்தி ஒன்பது வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த வேல்மாறல் என்ற மகா மந்திரத்தை, கந்த சஷ்டி கவசம் என்ற மந்திரத்தையும் ஓத இந்த சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பதுக்கு மேல் அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதா அவர்களும் சர்வ ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. இன்று மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேலும் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு நாம் இன்றைய தினம் காத்து கொண்டிருக்கின்றோம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவருடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினர்களிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவருடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகுகின்ற நாள்.
மகிழ்ச்சியை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைந்து கிடந்த திறமை வெளிப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். விலை உயர்ந்த மின்னணு அல்லது மின்சார சாதனைகளை சிலர் வாங்குவீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளை பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த மின்னணு சா மின்னணு அல்லது மின்சார சாதனைகளை சிலர் வாங்குவீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரையும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற ஆதங்கம் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல் நலத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. புது வாகனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனை வந்தாலும் இறுதியிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிரிகள் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனை லாபம் கூடுதலாய் இருக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனை வந்தாலும் இறுதியில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் கூடுதலாய் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு எதிர்பாராத செலவுகளும் வாய்ப்பு உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவுகள் ஏற்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரிய அனுகூலமான நாள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் வீண் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். வியாபார விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலமான நாள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவருடன் வீண் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மை, மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மை, மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியதிருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.